ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, VIKA VIKA-னு நம்ம எல்லாரும் வீக் ஆக்கி வச்சிருக்காங்க. அது அவங்களே வந்து இன்னைக்கு நம்ம விஜய் வாயால சொல்லியிருக்காரு. ஸ்டார்ட் மியூசிக் சீசன் 5ல நம்ம மகாநதி டீம் ரெண்டாவது முறையாக பார்ட்டிசிபேட் பண்ண ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆச்சு. நானுமே பார்த்துட்டேன். Because power வந்துருச்சு. அந்த வைப்லேயே வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணும். ஓப்பனிங்கே கோட் சாங்கோட ஓப்பன் பண்ணாங்க. நான் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் என் பையன் என் பொண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த சாங்க்கு டான்ஸ் ஆடி அதை வைப் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ தான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு ஷோவே. ஸோ அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட். சிறகடிக்க ஆசையாகட்டும் மகாநதி ஆகட்டும் ரெண்டு டீமுமே வந்து செம்மையாக பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் டைம் அவங்க ஜெயிக்கல, சாரி லாஸ்ட் செக்மெண்ட்ல அவங்க ஜெயிக்கல அப்படின்ற ஒரு ஃபீலே வரல. Because ரெண்டு பேர் மூஞ்சிலையும் ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க. அப்படியே வந்து அது காம்பன்சேட் ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே அதை தொடச்சி விட்ட அதுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட் சாங் போடணும்னு சொல்லிட்டு செம்மையா இருந்துச்சு. உண்மையாவே ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாம பார்த்தேன். ரொம்ப என்ஜாய் பண்ண பார்த்து ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஒரு நல்ல பாசிட்டிவ் வைபோட இருந்துச்சு. நம்ம வீக்கா ஜோடியா உள்ள போயிட்டு அந்த சூட்கேஸை வந்து சர்ச் பண்ணுவாங்களே, அப்படியே ஹஸ்பண்ட் வந்து சி ஃபார் காவேரி எடுக்க, சி ஃபார் காவேரி எடுக்க அப்படின்னாரு. பட் அவங்க வந்து அதை எடுக்கல. எனிவேஸ் ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்தேன். பட் இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஃபீலிங். Because வீக்காவுடைய பிக்சர் வந்து அந்த பயோஸ்கோப் ரவுண்ட்ல வந்து போட்டிருந்தாங்க இல்லையா, ரெண்டு பேரும் வந்து இந்த ஹார்ட் அண்ட் சிம்பிள் போட்டு அந்த லவ் காதல் எனும் தேர்வெழுதி சாங்க்காக ஃபர்ஸ்ட் பிக்சரே அவங்களோட இதுதான் இருந்துச்சு. ஸோ இது எப்போ வந்து சீரியலாக டெலிகாஸ்ட் ஆச்சு அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ எனக்கு வந்து தெரியல, ஒரு வேளை நான் மிஸ் பண்ணிட்டேன் நான் அந்த எபிசோடெல்லாம் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக ஃபேன்ஸ் நீங்கள் மிஸ் பண்ணியே இருக்க மாட்டீங்க. ஸோ எந்த எபிசோடில் வந்துச்சுன்னு சொல்லுங்கள். அதர்வைஸ் நிறைய பேர் வந்து இந்த ஸ்டார்ட் மியூசிக்கு சிம்பிள்ஸ் எல்லாம் அவங்க இருக்கும்போதே வந்து எடுத்து வச்சுப்பாங்க. ஈவன் புகழ் ஆகட்டும், சுனிதா, சோபனா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை வச்சு அந்த மாதிரி சிம்பிள்ஸ்லாம் இருக்கும். ஈவன் முத்து கூட இன்னைக்கு இந்த மாதிரி காமிப்பார் இல்லையா கையை, முதல் நீ முடிவும் நீ சாங்க்கு. ஸோ அந்த மாதிரி சும்மா ஆஃப் the ஸ்க்ரீனில் எடுத்திருக்காங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அது மட்டும் தான் எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. மற்றபடி செம்மையாக இருந்துச்சு. ஸோ எபிசோட் பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு எபிசோட் பார்த்துட்டு நான் வரேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் நியூஸ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.